யுபிஎஸ்சி தேர்வு எழுத பழங்குடியினர், ஆதிதிராவிடர் மாணவர்களுக்கு பயிற்சி, கலெக்டர் தகவல். இது குறித்து திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: தமிழ்நாடு ஆதிதிராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டுக் கழகத்தின் தாட்கோ முன்னெடுப்பாக டாக்டர் அம்பேத்கர் அகாடமி மற்றும் சென்னையில் உள்ள முன்னணி பயிற்சி நிறுவனத்துடன் இணைந்து 100 ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மாணவர்களுக்கு ஒரு வருட கால யுபிஎஸ்சி பொது அறிவு மற்றும் விருப்ப பாடங்கள் முதல் நிலை, முதன்மை நிலை பயிற்சி வழங்கப்பட உள்ளது. மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் யுபிஎஸ்சி தேர்வுக்கு தேர்வு எழுத தகுதியான மாணவர்கள் திரையிடல் சோதனை மூலம் தேர்வு செய்யப்பட்டு தேர்ச்சி பெற்ற மாணவர்களை நேர்முக தேர்வின் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டு முதற்கட்டமாக தகுதியுள்ள 100 மாணவர்களுக்கு ஒரு வருடம் பயிற்சி அளிக்கப்பட உள்ளது. இந்த பயிற்சியினை பெற பட்டப்படிப்பில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு 21 முதல் 36 வயது நிரம்பிய ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் சார்ந்தவராக இருக்க வேண்டும். பயிற்சிக்கான கால அளவு ஒரு வருடம். விடுதியில் தங்கி படிக்கவும் வசதியும் பயிற்சிக்கான செலவினத் தொகை தாட்கோவால் மேற்கொள்ளப்படும். இந்த திட்டத்தில் பதிவு செய்வதற்கு www.தாட்கோ.com என்ற தாட்கோ இணையதளத்தில் பதிவு செய்யலாம் என அந்த செய்தி குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.